பிறவி உண்மை, அடுத்த பிறவி நீங்க தேர்ந்தெடுக்கலாமான்னா ஆகலாம், எடுக்கலாம். எப்படி நான் பிறவியை உண்மைன்னு ஒத்துக்கிறது, நான் பிறவியை நான் எப்படி தேர்ந்தெடுக்கிறது? நீங்க நிச்சயமா என் பயிற்சி செய்கிறவராக இருந்தால் உங்களுக்கு ஏற்கனவே எதனா புரிஞ்சிருக்கலாம். பயிற்சி செய்யாதவராக இருந்தால் நீங்க பயிற்சி செஞ்சு புரிஞ்சுக்க பாருங்க. பிறவி இருக்குதுன்றதுக்கு நிறைய கனவுகள் வந்து உதாரணமா இருக்கும். நீங்க காண்ற கனவுகளை வச்சு நீங்க பிறவி இருக்குதுன்ட்டு சில இடங்களுக்கு போனா ஏற்கனவே நீங்க அங்க போன மாதிரி ஃபீல் பண்ணிருப்பீங்க. நேற்று சன் மார்க்கோ போயிருந்தோம். அப்போ வந்து என் மனைவி சொல்லியிருந்தாங்க, நான் அந்த மாதிரி ஏழு வயசுல ஒரு முறை செத்துட்டா, அதாவது செத்துட்டா ஒரு பத்து நிமிஷத்துக்கு காணாம போய் திரும்பி வந்தா. அந்த மாதிரி சம்பவம் வாழ்க்கையில் நடந்துருக்குது. அங்கே வந்து இந்த சிங்கம் தான் எனக்கு வந்து நேற்றுன்னு போச்சு, இந்த சிங்கம் தான். அதை பார்த்துட்டு அந்த சிங்கம் தான் சன்மார்க்கோ சிங்கம், சிங்கம் தான் பறக்கிற சிங்கம். அந்த மாதிரி பிறவிங்கள நீங்கள் எங்கன்னா எப்படா பிறந்து எங்கேயோ என்னவா இருந்திருப்பீங்க இருந்திருப்பீங்க. நீங்களே உங்களை ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா, என் மனைவிக்காக சொல்ல வரல, நானே பிரிவை தெரிகிறேன்னு சொல்லி வேந்தர் டிவியில் சொல்லி எல்லாம் இருக்கிறேன். லாஸ்ட் ஜென்மத்தில் நான் வந்து ஒரு பைலட்டாக இருந்து செத்து போனேன், அதுக்கான தழும்புகள் என் உடம்புல இருக்குது. ஸோ இந்த பிறவியை நான் எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, முழு கிளியர் கட்டாக வரையறுக்க முடியாது உங்கள் பிறவியை, வாழ்க்கையை. எனக்கு உன்னை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வேண்டாம். நான் போன பிறவியில் நான் கடவுள்கிட்ட கேட்டது, உன்னை தெரியாமல் நான் சாகக்கூடாது.